மாறனும் குள்ளமா இருக்கிறதால காலேஜ்ல யாருமே இவர்கிட்ட சரியா பேசியிருக்க மாட்டாங்க. அப்ப பிரபாவதிங்கிற பொண்ணு மட்டும் தான் பேசுவாங்க. இந்த இளவட்ட கல்லை யார் தூக்குறாங்களோ அவங்கள தான் லவ் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப மாறனும் அந்த கல்லை தூக்கிடுறாரு. இப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க. ஆக்சுவலா பிரபாவதிக்குமே இவர் ரொம்பவே பிடிச்சிருக்கும். மாறனுமே வந்த நாள்ல இருந்து அவங்கள பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா குள்ளமா இருக்கிறதால அந்த பொண்ணு கண்டிப்பா ரிஜெக்ட் தான் பண்ணிடும்னு சொல்லி இவர் வந்து வெளிக்காட்டாமலே இருக்காரு. இதையெல்லாம் பாக்குற ஃப்ரெண்டோ போயும் போய் அந்த குட்டியை நான் லவ் பண்றேன், அவன்லாம் உனக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்றாங்க. ஆனா பிரபாவதியோ குட்டியோ நெட்டியோ எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, அவன் ரொம்ப நல்லவன், அவன் வந்து ப்ரொபோஸ் பண்ணா கண்டிப்பா லவ் அக்செப்ட் பண்ணிப்பான்னு சொல்றாங்க. ஆனா மாறனும் பயத்துல இவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ண மாட்டாரு. இப்ப இவங்க அக்கா மதியா பொண்ணு கேட்டு வந்திருப்பாங்க. ஆனா அவங்க அப்பாவோ பொம்பளை புள்ளெல்லாம் படிக்கணும், படிப்பு தான் ரொம்ப முக்கியம், படிப்பை பாதியில நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியா இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ஆனா மதியோ அவங்க காலேஜ் ப்ரொஃபஸரே லவ் பண்ணி ஓடி போயிடுறாங்க. இப்ப மாறன் வீட்டுக்கு வந்து பார்த்தா லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. ஊர் மக்கள்லாம் அங்கதான் இருக்காங்க. மாறனும் எல்லாரையும் விரட்டி விட்டுடுறாரு. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. ஆனாலும் படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி நினைச்சேன். ஆனா இவ இப்படி எங்க தலையில மண்ணை வாரி போட்டுட்டாளேன்னு சொல்லி அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆக்சுவலா மதி ஓடி போகும்போது அவங்க பிரெக்னெண்டா இருந்திருப்பாங்க. அம்மா இப்ப இந்த விஷயத்த சொல்றாங்க. இது கேட்டு அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. மனசு சரியில்லாம வெளியே போயிட்டு வர மாறனும் நைட்டு லேட்டா தான் வீட்டுக்கு வராரு. பார்த்தா அவங்க அப்பா அம்மா சூசைட் கட்டம் பண்ணிடுறாங்க. உயிர் இருக்கு, இவர் காப்பாத்தலாம்னு சொல்லி சேர் போட்டு மேலே ஏற ட்ரை பண்றாரு. ஆனா இவர் ஹைட் கம்மியா இருக்கிறதால இவரால காப்பாத்தவே முடியல. அநியாயமா இவர் கண்ணு முன்னாடியே அப்பா அம்மா உயிர் பிரிஞ்சு போயிடுது. இதை இவரால தாங்கிக்கவே முடியல. மாறனுமே இப்ப சூசைட் அட்டம் பண்றாரு. ஆனா அப்பாவோ அக்காக்கு எப்பவுமே நீ துணையா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அதனால கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வந்துடுறாரு. அக்கா ஃப்ரெண்டு கிட்ட அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மாறனும் இப்போ தேடி போறாரு.